தமிழகம் மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சிலில் வழக்கறிஞராக பதிவு செய்த இளம் வழக்கறிஞர் திரு கே உதயகுமார் அவர்களை வாழ்த்தும் விழா சென்னை அயனாவரத்தில் உள்ள பிரபல ஏவிஎஸ் பார்ட்டி ஹாலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் பிரபல வழக்கறிஞர்கள், வியாபாரி சங்க தலைவர்கள், பொதுமக்கள், தொழிலதிபர்கள் மற்றும் உறவினர்கள் என்று திரளாக கலந்து கொண்டு வழக்கறிஞர் திரு கே உதயகுமார் அவர்களை வாழ்த்தினார்கள். இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவரும் பிரபல வழக்கறிஞர் திரு RC பால் கனகராஜ் அவர்கள் கலந்து கொண்டார். பின்பு பேசிய அவர், இளம் வழக்கறிஞர் திரு கே உதயகுமார் அவர்கள் மேலும் பல வழக்குகளை எடுத்து நடத்த வேண்டும், பொதுமக்களுக்கும் பல சேவைகளை செய்ய வேண்டும் என்றும் மனதார வாழ்த்துகிறேன். அதே நேரத்தில் ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்ற குரலுக்கு உண்மையான சொந்தக்காரர் இளம் வழக்கறிஞர் திரு கே உதயகுமார் அவர்கள்தான். அவரை உருவாக்கிய தந்தை திரு பி குமரேசன் அவர்களுக்கும் மற்றும் தாயார் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து பிரபல வழக்கறிஞர் திரு தங்க சாந்தகுமார் அவர்கள், தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் திரு வே செல்வநாயகம் அவர்கள், தமிழ்நாடு வியாபாரிகள் வாழ்வுரிமை முன்னேற்ற பேரமைப்பின் மாநில தலைவரும் பிரபல நடிகர் திரு பசும்பொன் ரா லெனின் அவர்கள், தொழிலதிபர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் மற்றும் பல துறைகளை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள். அதைத் தொடர்ந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரபல SVS catering சர்வீஸின் சைவம் மற்றும் அசைவ உணவு வழங்கப்பட்டது. வழக்கறிஞர் திரு கே உதயகுமார் அவர்கள் பல சாதனைகளை படைக்க வேண்டும் என்று Success TV யின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
சிறப்பாக இருந்ததுங்க, மிக சிறப்பாக இருந்தது. முதல் விஷயமா நான் அரசியல் பயணத்தில் 30 ஆண்டுகளாக சேவையில் இருந்துட்டு வரேன். ஆனால் எனது மகனுடைய சென்னை ஹைகோர்ட்டில் பார்க்கும்போது அவன் 5 ஆண்டு காலம் நம்ம கல்லூரியில் படித்த அந்த வாழ்க்கை நட்புகள் ஒரு 100-150 பேர் அவனை வந்து மிகப்பெரிய வாழ்த்து பண்ணது என் வாழ்நாளில் மிகப்பெரிய ஒரு தருணமாக நான் கருதுகிறேன். சென்னை ஹைகோர்ட்டில் வந்து அவன் மிகப்பெரிய விஷயத்தை பண்ணந்தான். உண்மையிலே அந்த தருணம் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணமாக இன்றைக்கி எனது மகன் பண்ணியிருக்கார்.
சார், இப்போ எஸ்விஎஸ் கேட்டரிங் வந்து கொடுத்துருக்கீங்க, எப்படி இருந்தது உணவெல்லாம்?
எஸ்விஎஸ் கேட்ரிங்கை பொறுத்து சொல்லணும்னா ஐயோ உணவு சொல்லவே வேண்டாம். நான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் ஒவ்வொரு விஷயம் கேட்குறேன், அவ்வளோ சூப்பராக இருக்குன்னாங்க. குடும்பத்தின் அனைவர் சார்பாக மனதார எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
முதல்ல Success TV நேயர்களுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த முன்னோடியும் எனது ஆறு உயிர் சகோதரர் குமரவேல் அவருடைய தவ புதல்வர் உதயகுமார் அவர்கள் வழக்கறிஞர் கல்வியை கற்று உச்சநீதிமன்றத்தினுடைய பார் கவுன்சிலில் இன்றைய தினம் பதிவு செய்து அயனாவரத்தில் இருக்கக்கூடிய ஏவிஎஸ் பார்ட்டி ஹாலில் வாழ்த்தரங்கம் நடைபெற்றது. அதில் வழக்கறிஞர்களும் மேதைகளும் வியாபாரிகள் பெருமக்களும் அரசியல் பிரமுகர்களும் உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் என்றும் நான் மதிக்கத்தகுந்த நபரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவரும் முன்னாள் பார் கவுன்சிலின் தலைவருமான ஐயா கனகராஜ் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த உதயகுமார் அவர்களை வாழ்த்தி மேலும் பலரும் வாழ்த்தி இந்த அரங்கம் சீரும் சிறப்புமாக இந்த அரங்கம் வெற்றிகரமாக முடிந்தது. இந்த தருணத்தில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய மத்திய சென்னை மாவட்ட தலைவராகிய நான் இந்த தம்பியை வாழ்த்துகின்றேன். இந்த துறையில் மேலும் மேலும் உயர்ந்திட, நாதிகற்ற மக்களுக்கு உதவி செய்திட இந்த துறை மிகச்சிறந்த ஒரு துறையாகும். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்பால் இவர் பணி செய்கின்ற இந்த பணி மேலும் சிறப்படைய அவர் தாய் தந்தையினரை பெருமை ஈட்டித் தரும் வகையில், இந்த தமிழ் சமுதாயத்துக்கு பெருமை தேடி தரும் வகையில் அவர் பணி அமைந்திட வேண்டும் என்று இந்த தருணத்தில் அவரை மனதார வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
சார், நீங்க வந்து ஒரு பிரபல வழக்கறிஞர் இருக்கீங்க. ஒரு புது வழக்கறிஞர் உருவாக்குறாரு, நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
மகிழ்ச்சி சார். இன்னும் பிரபலம் நானே ஆகலை, இருந்தாலும் நீங்கள் சொன்னதுக்கு நன்றி. இன்றைக்கு வந்து நம்முடைய எல்லோருடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய குமரேசன் அவர்களுடைய மகன், இளைய மகன் வந்து உதயகுமார் அவர்கள் வந்து தன்னுடைய சட்டப்படிப்பை முடித்து இன்றைய தினம் வந்து வழக்கறிஞராக பதிவு செய்திருக்கிறார். ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி இது. இதை வந்து சிறப்புக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் சட்டத்தின் இமயம் நம்முடைய பால் கனகராஜ் அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வராரு. அவர் பயிற்சி பட்டறையில் பயிற்சி தயாரான அருமை தம்பி உதயகுமார், நானும் வந்து அவருடைய பயிற்சி பட்டறையில் தயாரான ஒரு மாணவன் தான். இன்றைக்கி அண்ணன் வந்து அவரை வாழ்த்துறது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா பாலண்ணன் வந்து எல்லா விஷயத்துலையும் அவர் தொட்டதெல்லாம் தொடங்கும். எத்தனையோ பேரை வாழ வச்ச பெருமை அவருக்கு இருக்குது. எல்லா வல்ல இறைவன் அவருக்கு அந்த பெரிய பேராற்றலை கொடுத்துருக்காரு. அவர் வந்து இன்றைக்கி வாழ்த்துறது எல்லாத்துக்கும் சிறப்புக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் நடந்திருக்கு. அதனால் இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப கலந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. மேலும் வந்து நம்முடைய தம்பி உதயகுமார் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு தன்னுடைய அந்த சட்ட படிப்பை வந்து பயன்படுத்தணும். அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த அதிகாரம் அடித்தட்டு மக்களுக்கு பயன்பட வேண்டும். சமூகத்தில் ஒரு மாற்றத்தை முன்னேற்ற சமூக மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அன்பு தம்பிக்கும் ஒரு வேண்டுகோள் வைத்திருக்கிறேன். நன்றிங்கய்யா.
Success TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று வழக்கறிஞர் பதவியேற்று உதயகுமார் அவர்கள் இன்று அனைவரையும் வரவழைத்து அவரை அனைவரும் வாழ்த்தினோம்.
நிகழ்ச்சிக்கு எஸ்விஎஸ் கேட்ரிங் சாப்பாடு தயார் பண்ணியிருந்தாங்க. மிக அருமையாக பிரியாணி செய்திருந்தாங்க. சிக்கன் 65 ஸ்வீட்டு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி.